வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிற்றிலக்கியங்களின் வகைகளில் ஒன்றான உலா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஊரடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பா அடிப்படையில் தோன்றிய இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலா தான். உலாவிற்கு பவனி, பெண்பார் கைக்கிளை அப்படிங்கிறது உலாவினுடைய வேறு பெயர்கள். கலிவெண்பாவில் இயற்றப்பட்டது இந்த உலா தான். இந்நூல் உலாப்புறம் என்றும் அழைக்கப்படுகிறது. உலா வர பயன்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர், குதிரை, யானை. தசாங்கம் பற்றிய செய்திகள் இந்த உலா இலக்கியத்தில் காணப்படுது. தசாங்கம் அப்படின்னா என்னென்னா பாட்டுடை தலைவனுடைய பத்து உறுப்புகளை சிறப்பிக்கிறது தான் தசாங்கம். பெண்களின் ஏழு பருவங்கள்: பேதைனா அஞ்சு டு ஏழு, பெதும்பைனா எட்டுலேருந்து பதினொன்று, மங்கைனா பன்னிரெண்டுலேருந்து பதிமூணு, மடந்தைனா பதினாலு டு பத்தொன்பது, அறிவேனா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி, தெரிவேனா இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ரெண்டு, பேரிளம்பெண்ணா முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது. அதே போல் தலைவனினுடைய பருவங்களும் ஏழு இருக்குது. அதில் ஒன்று பாலன். பாலன்னா ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும், மீளினா எட்டுலேருந்து பத்து வரைக்கும், மரம் ஒன்றா பதினொன்றுலேருந்து பதினாலு வரைக்கும், திரள் ஒன்றா பதினஞ்சு, காளைனா பதினாறு, விடலைனா பதினேழுலேருந்து முப்பது வரைக்கும், முதுமகன்னா முப்பதுக்கு மேலே. Tamil இலக்கியத்தில் தோன்றிய முதல் உலா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கைலாய ஞான உலா தான். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரமான் பெருமாள் நாயனார் தான். இவருடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. உலா பாடுவதில் வல்லவர் இந்த ஒட்டக்கூத்தர் தான். கோவை, உலா, அந்தாதி இலக்கியம் பாடுவதில் சிறந்தவரும் யாருன்னா இந்த ஒட்டக்கூத்தர் தான். திருக்கைலாய ஞான உலாவிற்கு ஆதி உலா, தெய்வீக உலாங்கிற வேறு பெயர்களும் இருக்குது. விக்ரம சோழன், குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன் என்ற மூன்று மன்னர்கள் மீது பாடப்பட்ட உலா தான் மூவர் உலா. இதனுடைய ஆசிரியரும் ஒட்டக்கூத்தர் தான். தில்லை உலாவினுடைய ஆசிரியரும் ஒட்டக்கூத்தர் தான். ஆளுடைய பிள்ளை திருவுலா மாலை வந்து எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி தான். ஏகம்பரநாதர் உலாவினுடைய ஆசிரியர் இரட்டையர்கள். திருவாரூர் உலாவுக்கு திருக்கழுக்குன்றத்து உலா அப்படிங்கிற வேறு பேரும் இருக்குது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கவி வீரராகவ முதலியார் தான். சிவக்கொழுந்து பல்லவராயன் உலா வந்து யார் எழுதுனான்னா படிக்காசு புலவர். திரு குற்றாலநாதர் உலா திருக்குல ராசப்ப கவிராயரால் எழுதப்பட்டது. தத்துவராயர் எழுதிய நூல் சொக்கநாதர் உலா. காமராஜர் உலா எழுதியவர் யார் அப்படின்னா ஆதித்தன். தமிழன் உலா எழுதியவர் வந்து அரங்கசாமி. பெரியார் பேருலா எழுதியவர் யாருன்னா மருத்துவன் மறையரசன். நன்றி.